அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் பயிற்சியாளர் ராஜ் அருளானந்தம், தென்காசி மாவட்டத்திலிருந்து. தினம் ஒரு ஆலய தரிசனம். இன்றைய ஆலய தரிசனமாக நம்ம பார்க்க இருக்கக்கூடிய திருக்கோவில் அருள்மிகு திருமலை குமாரசுவாமி திருக்கோவில். இத்திருக்கோவிலானது செங்கோட்டை வட்டம், தென்காசி மாவட்டம், பன்மொழி ஊரில் அமைந்திருக்கக்கூடிய மலைக்கோவில். இந்த மலைக்கோவிலானது சுமார் ஐநூறு அடி உயரமுடையது. ஐநூற்றி நாற்பத்தி நாலு படிகள் ஏறி இக்கோயிலை அடைய வேண்டும். இதை திரிகூட மலை என்று சொல்வர். இரண்டு மலைகள் இந்த மலையினை தொட்டுக்கொண்டு இருப்பது போல் தோன்றுவதால் இந்த பெயர் ஏற்பட்டது. மலைப்பாதையின் துவக்கத்தில் வல்லபை விநாயகர் சன்னதி உள்ளது. இவரை வணங்கி அடிவாரத்தில் உள்ள பாத மண்டபத்தை தரிசித்து படியேற வேண்டும். இரண்டு பாதைகள் இந்த சன்னதியில் உள்ளன. பாதையின் நடுவில் நடுவட்ட விநாயகர் சன்னதி உள்ளது. பதினாறு படிகள் பதினாறு செல்வங்களாக உள்ளன. பின்னர் இடும்பன் சன்னதியை வணங்க வேண்டும். வணங்கிவிட்டு மலைப்பகுதியை அடைந்தால் திருமலை குமாரசுவாமி என்று அழைக்கக்கூடிய மூக்கன் முருகபெருமான் காட்சியளிக்கிறார். இக்கோவிலில் பூஞ்சுனை என்ற தீர்த்தம் ஒன்று உள்ளது. இத்தீர்த்தத்தில் அஷ்டபத்ம குளம் என்று அழைக்கக்கூடிய ஒரு குளமானது அமைந்திருக்கிறது. இக்குளத்தில் குவளை என்ற மலர் ஒன்று பூத்து குலுங்கக்கூடியதாக உள்ளது. இதை சப்த கன்னிமார் ஏழுவரும் முருகனை பூஜித்ததாக வரலாறு ஒன்று உள்ளது. இந்த ஏழு சப்த கன்னிமாரும் உமையவளின் ஏழு சக்திகளாக அமைந்திருக்கிறார்கள். இக்கோவிலின் தல வரலாறு. பன்மொழி அருகில் அச்சன் கோவிலில் வசித்து வந்த சிவகாமி அம்மையார், அவரது கணவர் கங்கை முத்து தேவர், இவர்களுக்கு திருமணமாகியும் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை. திருமலை முருகனை வணங்கி குழந்தை வரம் கோரினர். கோவிலில் கல் மண்டபம் ஒன்றை அமைக்க அவர் முடிவெடுத்தார். இதற்கான கற்களை அடிவாரத்திலிருந்து வாழமட்டையில் ஏற்றி மேலே இழுத்து செல்வார். அப்படிப்பட்ட வைராக்கியமான பக்தி அவருடையது. இந்த பக்தியை கண்ட வரதமஸ்தான் என்ற மகான் சிவகாமி அம்மையாருக்கு இந்த திருமலை முருகனையே உன் குழந்தையாக ஏற்றுக்கொள் என்று கூறினார். இந்த அம்மையார் முருகனுக்கே தொண்டு செய்து துருவு பூண்டதால் சிவகாமி பரதேசி அம்மையார் என்று அழைக்கப்பட்டார். பூவன் பட்டர் வேண்டுகோளுக்கு இணங்க பந்தள மன்னர் இக்கோவிலினை கட்டினார். இந்த கோவிலில் முருகபெருமானுக்கு மூக்கன் என்ற பெயரும் வழங்கப்படுகிறது. இப்பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுடைய குழந்தைகள் பிறந்து பிறந்து இறந்ததால் அடுத்து பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய ஆயுள் நீடிக்க பதினைந்து வயது வரையும் மூக்குத்தி குத்தும் வழக்கம் இருந்து வந்தது. இந்த மூக்குத்தி குத்து வழக்கம் திருமலை முருகப்பெருமானை வேண்டி ஒரு சடங்காக நடத்தப்படுகிறது. இதனால் அங்கு வசிக்கக்கூடிய மக்களுடைய குழந்தைகளுக்கு மூக்கன், மூக்கம்மாள் என்ற பெயரும் அழைத்து அழைத்தனர். இக்கோவிலில் குழந்தை வரம் தரக்கூடிய கோவிலாகவும் நீண்ட நாட்களாக நோய், கடன், வம்பு, வழக்கு தீரக்கூடிய ஸ்தலமாக இஸ்தலம் அமைந்திருக்கிறது.
ஏஎல்பி லக்னம், மேச லக்னம், விருச்சக லக்னம், கார்த்திகை நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் செல்லக்கூடிய ஜாதகர்கள், அட்சய ராசியாக விசாக நட்சத்திரத்திலிருந்து குரு தசை நடத்தக்கூடிய ஜாதகர்கள், குரு செவ்வாய் சேர்க்கை பெற்ற ஜாதகர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்வது சிறப்பை தரும். சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி வைகாசி விசாகம், கந்த சஷ்டி, கார்த்திகை தெப்பம், தைப்பூச திருநாட்கள் பெரும் விழாவாக இத்தலத்தில் கொண்டாடப்படுகிறது. இத்தலமானது காலை ஆறு மணி முதல் ஒரு மணி வரையும் மாலை ஐந்து மணி முதல் எட்டு முப்பது மணியும் திறக்கப்படுகிறது. முருகப்பெருமான் அருள் வேண்டி அனைவரும் வாரி திருமலை குமாரசுவாமி முருகப்பெருமானுடைய அருளை நீங்கள் அனைவரும் பெற்று செல்லலாம். மீண்டும் இணைதொரு பதிவில் அடுத்த ஒரு திருக்கோவிலை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏஎல்பி ஜோதிடர் பயிற்சியாளர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.